திரு ஆளூர் சானவாஸ் அவர்கள் சொல்லுகிறார், நாங்கள் போராடுகிறோம், எதிர்க்கட்சியை நாங்கள் போராடுகிறோம், நீங்கள் 1% வாக்கு பெற்றிருக்கிறீர்கள், நான் இல்லை என்று சொல்லவில்லை, ஆனால் நீங்கள் கூட்டணியில் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்கிறீங்களா? திமுக அதை பத்தி பேசுனாங்களா? பேசலையே.
இல்ல, அவர் முக்கியமான ஒரு கேள்வி கேட்டார். நீங்க ஆட்சியில பங்குங்கிறீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திமுக அதை ஏற்றுக்கொண்டதா, அப்புறம் எப்படி கூட்டணி அப்படின்னு கேட்கிறார். திமுக ஏற்றுக்கொள்ளவில்லை. விசிகே வந்து திமுக இருந்து அதிமுக பக்கம் வந்துடணும்னு சொல்றீங்களே, நீங்க முதல்ல அதை ஏத்துக்கிட்டீங்களா? இதற்காக நாங்கள் திமுக உறவை முறித்துக் கொண்டு அதிமுக பக்கம் போறதுக்கு அதிமுக இதற்கான அழைப்பை கொடுத்திருக்குதா முதல்ல?
ஏற்றுக்கொண்டால் வேறு மாறுபாடு இருக்குமா? இல்ல, இது நெகோசியேஷன்.
அப்ப அந்த அடிப்படையில அது நெகோசியேட் பண்றதுலாம் உங்க வேலை, எங்க வேலை கிடையாது.
அது
நாங்க எப்போதுமே ஒரே கூட்டணியில் உறுதியாக இருப்போம்.
இப்ப நடக்கிறது நெகோசியேஷன். இது ஒரு அழைப்பு, இது ஒரு அழைப்பு நெகோசியேஷன்.
மையமா உட்கார்ந்துகிட்டு ஒரே நேரத்தில் பிஜேபியோடையும் அதிமுகவோடையும் திமுகவோடையும் எந்த காலத்திலும் விசிக பேரம் பேசியதில்லை. அப்படி ஒரு அரசியலை எங்க தலைவர் செய்ததில்லை.
உங்களுக்கு எங்களை
அப்படியெல்லாம் எங்களுக்கு அரசியல் பண்ண தெரியாது. நாங்க ஒரு கொள்கையின் அடிப்படையில் 2017 இருந்து திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம்.
இது வந்து
முரண்பாடு இருந்தால் கூட முரண்பாடு உண்டு என்று திமுக கூட்டணியிலே ஓபனா பேசுறோம், போராட்டத்தை நடத்துறோம். இது ஒரு ஆரோக்கியமான கூட்டணி.
நீங்க திராவிட மாடல் சொன்னீங்க. நான் திராவிட மாடல் கேட்டதுனால கண்டிப்பா பதில் சொல்லியே தீரணும். திராவிடம் என்ற பேர் எப்ப வந்துச்சு? மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்னாலதான் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. அப்ப திராவிடம் என்ற பெயர் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படுவதற்கு முன்னால் இருந்த ஒரு கருத்தியல். இன்னைக்கு அது தேவையே இல்லை.
சரி, அது
எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கப்ப கொள்கை என்னன்னு கேட்டாங்க. அண்ணாயிசம் சொன்னாரு. கடைசி வரை அண்ணாயிசம் என்பது என்ன என்பதை அவரும் விளக்கவில்லை, அதற்கான ஆவணம் உருவாக்கப்படவில்லை. திராவிட மாடல் என்பதற்கு ஆவணம் இல்லை, திராவிடம் என்று தமிழ் சொல்றதுக்கு இடமும் இல்லை.
எது திராவிடம் அப்படின்னு கேட்டார். அப்புறம் எது திராவிட மாடல் அப்படின்னு கேட்டார். அதற்கு பதில் சொல்லலைன்னா இந்த அரங்கம் வந்து முழுமை பெறாது. ஏற்கனவே அந்த விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. திராவிடம் என்பதே பெரியார் உருவாக்கியது. ஏன்னா பெரியார் வந்து பிறப்பால் தமிழர் அல்லாதவர். அவர் வந்து தமிழர் கழகம்னு பேர் வச்சா அது பொருந்தாது என்பதனால, அவர் தலைவராக முடியாதுங்கிறதுனால அவரு திராவிடர் கழகம் என்று கண்டுபிடித்து செய்ததை போல ஒரு திரிபுவாதம் செய்கிறார்கள். பெரியார் 1944 திராவிடர் கழகத்தை தொடங்குகிறார். ஆனால் 1891 திராவிட மகாஜன சபை என்று தொடங்கியவர் பண்டிதர் அயோத்திதாசர். 1885 திராவிட பாண்டியன் என்கிற இதழை நடத்தியவர் அயோத்திதாசர். திராவிட இயக்க முன்னோடி அவர். அவர் தமிழர் தானே. அப்ப திராவிடம் என்பது தமிழரால் உருவாக்கப்பட்டது. பிறமொழி பேசக்கூடியவர்கள் தங்கள் பாதுகாப்புக்காக உருவாக்கினதில்லை. அந்த வரலாற்று திரிவை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, எல்லா கட்சிகளும் முன்வைக்கிற, எல்லா கட்சிகளும் வலியுறுத்துற சமத்துவம், சமூக நீதி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி.
அப்புறம்
பாஜக இப்ப என்ன சொல்றாங்க? அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. இதை ஏன் நீங்க ரொம்ப குளோரிஃபை பண்றீங்க? திராவிட மாடல் ஏன் குளோரிஃபை பண்றீங்கன்னு கேக்குறாரு.
அது ஏன்னு சொல்றேன். இப்ப அவர் மருத்துவர் அந்த கருத்தை வச்சதுனால அவருக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். இப்ப அவங்க வந்து தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு உருவாக்குனாங்க, அது பாமக மாடல். பிராமணர் அல்லாதோர் கூட்டமைப்பு வந்துச்சு பாருங்க, அது திராவிட மாடல்.
81% 19% போட்டு பார்க்கலாமான்னு கேட்டாங்க, அது பாமக மாடல். 69 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தது பாருங்க, அது திராவிட மாடல். ஜீன்ஸ் போட்டுட்டு வந்தா, டி ஷர்ட் போட்டுட்டு வந்தா, கண்ணாடியை போட்டுட்டு வந்தா பெண்கள் ஏமாந்துருவாங்கன்னு சொல்வது பாமக மாடல்.
ஜெயலலிதா பெயரை பதிவு செய்வதற்கு மகிழ்ச்சி.
பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை கொடுத்தது திராவிட மாடல். அப்போ இவர்கள் முன்வைக்கிற மாடல் வேற, திராவிட மாடல் வேற. ஏன் நாங்க இவர்களை விட்டு விட்டு திராவிட மாடலின் பக்கம் விசிகா நிற்கிறோம்னா, சமூக நீதி அடிப்படையில் நிற்கிறோம், கொள்கை அடிப்படையில் நிற்கிறோம். நாங்க வந்து பயன் இருக்கிறது, வெற்றி பெற கூட்டணியா இருக்குது அப்படின்னு நாங்க போய் இடம் பிடிக்கல. இப்ப நான் சொன்ன வேறுபாட்டை பாருங்க. ஒருபோதும் போய் சாதி மறுப்பு திருமணங்களை திராவிட மாடல் கொச்சப்படுத்தாது. அதை வந்து நாடக காதல் இவங்க சொல்றாங்க. ஆனால் சாதி மறுப்பு திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்தது திராவிட மாடல். சாதி மறுப்பு திருமணங்களை நாடக காதல்னு கொச்சைப்படுத்துவது பாமக மாடல். அப்போ இந்த ரெண்டு கொள்கையும் இருக்கும் போது விடுதலை சிறுத்தைகள் எந்த கொள்கையின் பக்கம் நிற்போம்?
புரிஞ்சிருச்சா?
எங்கள்
நான் இது வலிமையா பதில் சொல்றேன். நான் பதில்
மருத்துவர்
கொள்கைக்கு எங்கே
சொல்றேன்.
நான் வரேன்.
ஏற்பு இருக்கிறதோ அங்கே நிற்கிறோம்.
இல்ல மருத்துவர் பதில் சொல்லட்டும்.
நாங்க வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவா இல்ல, திமுக என்கிற ஒரு கட்சிக்கு ஆதரவா இல்ல. திமுக எந்த கொள்கையை செயல்படுத்துகிறதுன்னு பாக்குறோம். நாங்க அதிகாரத்தில் இருந்தா எதை செய்வோமோ அதை அந்த கட்சி செய்யும் போது நாங்க அதன் பக்கம் தான் நிற்போம்.
அருந்ததிக்கு எதிராக பேசியது மட்டுமல்ல, என்ன ரவிக்குமார் வந்து ஒரு தோழர், மிகப்பெரிய அறிவாளி, அவர் அதை எதிர்த்து எழுதுவார்னு நினைக்கல. அதை விட முக்கியமாக உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று அருந்ததிற்கு உடல் உதவி கொடுக்க கூடாதுன்னு சொல்றத
தவறு. உச்ச நீதிமன்றத்துல 600 பக்க சீராய்வு மனு, அது சீராய்வு மனு.
ஷானவாசே பதில்.
அதுல எங்கேயாவது தமிழ்நாட்டில் அருந்ததியர்களுக்கு திமுக அரசு கொடுத்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து அருந்ததியர் என்ற வார்த்தையோ, திமுக அரசு கொடுத்த 3 விழுக்காடு உள்ஒதுக்கீட்டை எதிர்த்தோ ஒரு வார்த்தை இருக்கிறது என்று மருத்துவர் இங்கே நிரூபித்தால் நாங்கள் அரசியலை விட்டு விலகுகிறோம்.
உள் ஒதுக்கீடு கூடாது என்பதற்காக உச்ச போயிருக்கீங்க.
எங்களுக்கு வந்து கொடுப்பதை சரியாக கொடுக்கணும்னு சொல்லக்கூடியவர்கள் நாங்க. நீங்க கடைசி நேரத்துல 5 மணிக்கு ஆட்சியை விட்டு போகும்போது எடப்பாடிட்ட அவசரத்துக்கு தேர்தல் நேரத்துல 10.5 விழுக்காட்டுக்கு ஒப்பந்தம் வாங்கிட்டு வந்தீங்க பாருங்க.
அது ஏங்க
அதாவது சமூக நீதி பற்றி இடஒதுக்கீட்டை எப்படி கொடுக்கணும்னு பத்தி மருத்துவர் ஐயாவுக்கோ பாமகவுக்கோ யாரும் பாடம் எடுக்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆழமான பார்வை உண்டு,
ஒரு ஒரு நிமிடம்,
3.5 வருஷத்துல நீங்க
ஆழமான பார்வை உண்டு.
ஒரு நிமிடம்,
நான் சொல்லி முடிக்கிறேன்.
நடைமுறைப்படுத்துனீங்களா?
இதெல்லாம்
இல்ல நீங்க
அப்போ
ஒரு நாள் இல்ல, நீண்ட
நடைமுறைப்படுத்துனீங்களா?
இந்த இப்படி அவசர கதியில் ஆணை போட்டா நிக்காதுன்னு உலகத்துல யாருக்கு தெரியுதோ இல்லையோ, மருத்துவர் ஐயாவுக்கு நல்லா தெரியும், பாமகவுக்கு நல்லா தெரியும்.
போராட்டம்.
இப்படி கொடுக்க கூடாது, அவசர கதியில் இப்படி கொடுக்க கூடாது, கோர்ட்டுக்கு போனா தடை வாங்கிடுவாங்கன்னு சொல்லி நல்லா தெரிஞ்சோம். நீங்க ஏன் அழுது நடிச்சீங்க, வீடியோ போட்டீங்க?
ஏங்க அதை விடுங்க.
ஓட்டுக்காக போட்டீங்க, ஓட்டுக்காக போட்டீங்க.
இல்ல இல்ல
அன்னைக்கு தேர்தலை சந்திக்கணும். அன்னைக்கு 2021 தேர்தலை சந்திக்கிறதுக்கு உங்களை நம்பி வந்த வன்னிய மக்களுக்கு அன்னைக்கு ஏமாற்றி ஓட்டு வாங்குவதற்காக அந்த 10.5 நம்ப வைத்தீர்கள்.
தெரியும்.
எதிர்கட்சிகள்
இல்ல இல்ல, எங்க மைக்கு வேலை செய்யுதா?
வேலை செய்யுது, வேலை செய்யுது, வேலை செய்யுது.
இடஒதுக்கீடு சமூக நீதினா அந்த மைக்கு வேலை செய்யாது, எப்பவுமே வேலை செய்யாது.
இல்ல இல்ல,
இடஒதுக்கீடு சமூக நீதினா அந்த மைக் வேலை செய்யாது சார்.
அதான்
இல்ல
சத்தம் பத்தல.
இல்ல.